ஓம் மகாதேவை ச வித்மஹ விஷ்ணுபத்னே ச தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். அன்பான IBC Tamil நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று வைகாசி ஐந்து மே பத்தொன்பது வெள்ளிக்கிழமை. இன்றைய பன்னிரண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, வாழ்க்கையிலே உயர வேண்டியது அவசியம்தான். முன்னேற்றம் கட்டாயமான விஷயம்தான். ஆனால் அதற்காக குறுக்கு வழிகளை கையாளக்கூடாது. இந்த விஷயத்தை இன்றைக்கு நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது அவசியம். நேர்மையான வழியை நீங்கள் கடைபிடிக்கும் போது தாமதமானாலும் கூட மிகச்சிறந்த உயர்வு உங்களை வந்து சேரும். நேர்மையான எண்ணங்கள் மனதிலே இருக்க வேண்டும். கஷ்டப்பட்டு முன்னேறினால், கடுமையாக உழைத்தால் அதற்குண்டான பலனை முழுமையாக அனுபவிக்க முடியும். அப்போதுதான் மனதிலேயும் கூட திருப்தி, நிறைவு கிடைக்கும். அப்படியாக இந்நாளிலே நேர்மையாக இருந்து கடுமையாக நீங்கள் உழைக்கும் போது பெரிய அளவிற்கு நீங்கள் முன்னேறலாம், நற்பெயரை எடுக்கலாம். கை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைவதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சித்திரகுப்தர். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய பணியை நினைத்து நீங்கள் கவலை கொள்ளக்கூடாது. எப்படிப்பட்ட ஒரு பணி, ஒரு கடமை உங்களுக்கு கொடுக்கப்பட்டாலும் கூட அது யார் கொடுத்தாரோ அவர் கொடுத்தது கிடையாது, இறைவனால் உங்களுக்கு அளிக்கப்பட்டது. அப்படி நீங்கள் எடுத்து கொண்டு விட்டால் போதுமானது. எந்த வேலையுமே உங்களுக்கு பாரமாக இருக்காது. எவ்வளவு படிக்க வேண்டும் என்றாலும் கூட அது மலைப்பாக இருக்காது. தோல்வி கிடைத்தாலும் கூட, நஷ்டம் ஏற்பட்டாலும் கூட அதை தாங்கிக் கொண்டு மீண்டு வரக்கூடிய சுபாவம் இருக்கும். அப்படியாக மனதிலே இறை நம்பிக்கையை வளர்த்து கொண்டு அனைத்தும் இறைவன் செயல் என்ற எண்ணத்தோடு இன்றைய நாளை தொடங்கும் போது கிடைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் ஏற்றுக்கொள்வீர்கள். நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நீங்கள் சமாளிப்பீர்கள். சிறந்த நாளாக இந்த நாள் அமைவதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணர். மிதுனராசி அன்பர்களே, பெரியவர்களுடைய ஆலோசனையை இன்றைக்கு நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். எவ்வளவுதான் நீங்கள் கல்வி அறிவு பெற்றவராக இருந்தாலும் கூட மூத்தவர்களுடைய அனுபவ அறிவு மிகச் சிறந்தது. அதை நீங்கள் இழந்துவிடக்கூடாது. அதனால் எவரையும் இன்றைக்கு உதாசீனப்படுத்தவோ புறக்கணிக்கவோ செய்யாதீர்கள். அனைவரிடத்திலும் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இருக்கும், அது நமக்கு பயன்படும், அதை நாம் பயன்படுத்தி கொள்ள முடியும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தை உங்களுடைய மனதிலே நீங்கள் இப்பொழுது ஏற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுக்கு அது கை கொடுக்கும்.
அனைவரும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும்படி நீங்கள் இப்போது நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். அப்படி இருந்துவிட்டால் போதுமானது. இது உங்களுக்கு உயர்வை தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கந்தக்கடவுள். கடகராசி அன்பர்களே, நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் இறைவனுடைய சித்தம் என்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நீங்கள் வருத்தமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தையோ அல்லது உங்களுக்கு வருத்தத்தை தந்தவர்கள் வருந்தும்படி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தையோ நீங்கள் தவிர்க்க வேண்டும். அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும். அப்படி இருந்துவிட்டால் போதுமானது. உங்களுடைய மனதிலே நல்ல எண்ணங்கள் இருக்கும், உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், நீங்கள் வளர்வதற்கு தேவையான யுக்திகள் உங்களுக்கு தெரிய வரும், பிறருடைய உதவியும் கூட உங்களுக்கு கிடைக்கும். அதனால் மிக சரியாக நல்ல அணுகுமுறையோடு பக்குவமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். அப்படி நீங்கள் நடந்து கொள்வதற்கு உங்களுக்கு சக்தி கிடைப்பதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கால பைரவர். சிம்மராசி அன்பர்களே, இருக்கக்கூடிய இடத்திலே முதலிடம் பிடிக்க வேண்டும். எந் எங்கு சென்றாலும் அந்த இடத்திலே புகழ் கிடைக்க வேண்டும், பெயர் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணம் இப்போது உங்களிடத்திலே தீவிரமாக இருக்கும். அந்த எண்ணம் மிகச்சிறந்த எண்ணம் தான். ஆனால் அதற்கு தகுந்தவராக உங்களுடைய தகுதிகளை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படி தகுதியை வளர்த்து கொண்டு உயர்வதற்கு உண்டான நல்ல வாய்ப்புகள் இப்போது உங்களை தேடி வரும். எதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதற்கு சரியான குரு கிடைப்பார். தொழிலை ஆரம்பிக்க வேண்டும், சொந்த காலிலே நிற்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் தேவையான கடன் உதவி கிடைக்கும். இப்படியாக உங்களுடைய எண்ணத்திற்கு தகுந்தவாறு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய, நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் குரு ராகவேந்திரர். கன்னிராசி அன்பர்களே, உங்களுடைய பிரச்சனைகளை இன்றைக்கு நீங்கள் தீர்த்து கொள்ள முடியும். சரியாக சிந்திப்பது இதற்கு முதல் வழியாக இருக்கும். அடுத்ததாக சிந்தித்து நீங்கள் கண்ட உபாயத்தை செயல்படுத்துவது இரண்டாவது வழி. செயல்படுத்திய பிறகு அதனுடைய பலன் கிடைக்கும் வரை காத்திருப்பது மூன்றாவது வழி. அப்படியாக நல்ல சிந்தனை, நல்ல செயல், செயலுக்கு பிறகு பலன் கிடைக்கக்கூடிய அளவு வரை காத்திருப்பது, இந்த விஷயங்களை இன்றைக்கு நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் மிக சுலபமாக உங்களை விட்டு அகலும். தேவையான உயர்வு மிக சீக்கிரமாக உங்களை வந்து சேரும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நடராஜர். துளாராசி அன்பர்களே, ஆராய்ச்சி பூர்வமான அறிவு இப்போது உங்களிடத்திலே இருக்கும். எதையாவது கண்டுபிடிக்க வேண்டும், ஏதாவது சாதிக்க வேண்டும், பெயர் சொல்லும்படி நாம் விளங்க வேண்டும் என்ற உயர்வான எண்ணங்கள் உங்களிடத்திலே இப்போது இருக்கும்.
அதற்கு தகுந்தவாறு நல்ல விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு இப்போது தெரிய வரும். அதாவது சரியான ஒரு சந்தர்ப்பம் அமையும், நல்ல வாய்ப்பு கிடைக்கும். மனதிலே எப்படி எண்ணம் இருக்கின்றதோ அதற்கு தகுந்தவாறு நீங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலை அமையும். சூழ்நிலைக்கு தக்கவாறு நீங்கள் செயல்பட்டு உங்களுக்கு தெரியக்கூடிய சமிக்ஞைகளை, அதாவது உங்களுக்கு உணர்த்தப்பட வேண்டிய விஷயங்கள் உணர்த்தப்படும் பொழுது அதை சரியாக புரிந்து கொள்வது, அதற்கு நீங்கள் தயாராக இருப்பது போன்ற விஷயங்கள் இன்றைக்கு நீங்கள் கூர்ந்து கவனிக்கும் போது மிக சரியாக நடக்கக்கூடிய விஷயங்களை பயன்படுத்தி கொள்ளும் பொழுது உங்களுடைய ஆராய்ச்சிக்கு வெற்றி கிடைக்கும். ஏதாவது சாதிக்க வேண்டும், உயர வேண்டும் என்ற எண்ணத்திற்கு பலன் கிடைக்கும். மிகச்சிறந்த நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களிடத்தில் இருக்கக்கூடிய தீய பழக்கங்களை நீங்கள் கைவிடுவதற்கு இந்த நாள் உங்களுக்கு உதவிகரமாக அமையும். மனதிலே சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டியது அவசியம். அதாவது ஒரு விஷயத்தை என்னால் செய்ய முடியும், பாடுபட்டு தொடர்ந்து நான் செய்வேன், உழைக்க தயாராக இருப்பேன் என்ற எண்ணம் இருப்பது போன்று இந்த பழக்கத்தை என்னால் விட முடியும், மீண்டும் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நினைத்து பார்க்க மாட்டேன் என்ற ஒரு சங்கல்ப சங்கல்பத்தை நீங்கள் இப்போது செய்து கொள்ள வேண்டியது அவசியம். அப்படி செய்யும்போது உங்களிடத்தில் இருக்கக்கூடிய தீய குணங்களை நீங்கள் விடும்பொழுது மிகச்சிறந்த ஒரு உயர் பதவி உங்களுக்கு கிடைக்கும், நல்ல கௌரவம் கிடைக்கும், நல்ல மதிப்பு கிடைக்கும், நல்ல மரியாதை கிடைக்கும். தீய பழக்கம் என்று சொல்லும் பொழுது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பழக்கம். உணவு விஷயத்திலே, தூக்க விஷயத்திலே, தங்களுடைய வேலையை செய்யும் போது சோம்பல், பிறகு செய்து கொள்ளலாம் என்று தள்ளி வைப்பது, இப்படியாக சிறியதிலிருந்து பெரியது வரை எப்படிப்பட்ட ஒரு கெட்ட பழக்கம் உங்களிடத்தில் இருந்தாலும் கூட அதை இப்போது நீங்கள் நினைத்தால், இன்றைக்கு நினைத்தால் கைவிட முடியும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். தனுசு ராசி அன்பர்களே, சகோதர ரீதியாக இன்றைக்கு ஒற்றுமை கூடும். பிரிந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் ஒன்று சேருவீர்கள். உங்களுடைய சகோதரர்கள் மீது நீங்கள் இப்போது அக்கறை எடுத்துக் கொள்வீர்கள். அவர்களை வாழ்க்கையிலே உயர்த்த வேண்டும், நன்னெறிப்படுத்த வேண்டும், நல்ல விஷயங்களை எடுத்து சொல்ல வேண்டும், வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். இரத்த பந்தமாக இருக்கக்கூடிய உறவினர்களுடைய ஒரு உதவியும் கூட உங்களுக்கு கிடைக்கும். உறவினரை பார்க்கக்கூடிய அமைப்பு, அவர்களோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பும் கூட கிடைக்கும். பெற்றோர் மகிழும்படி நீங்கள் நடந்து கொள்வீர்கள். அனைவருக்கும் நீங்கள் உதவி செய்து அனைவரையும் உயர்த்த வேண்டும் என்ற எண்ணமும் கூட இருக்கும். இப்படியாக நல்ல மனிதராக, பெயர் சொல்லக்கூடிய மனிதராக இன்றைக்கு நீங்கள் விளங்குவீர்கள். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர்.
மகர ராசி அன்பர்களே, சொன்ன வார்த்தையை இன்றைக்கு நீங்கள் காப்பாற்றுவீர்கள். சொல்வாக்கு செல்வாக்கு சிறப்பாக இருக்கும். பண விஷயத்திலே உங்களுக்கு இப்போது முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்த்த பணவரவு திருப்திகரமாக இருக்கும். குடும்ப நபர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி அவர்களை மகிழ்ச்சிக்குள்ளாக்குவீர்கள். குடும்பத்தினரோடு இருப்பதற்கு நேரம் கிடைக்கும். ஓய்வு நேரம் அதிகமாக இருக்கும். பிடித்த இடங்களுக்கு சென்று வர முடியும். இப்படியாக மன அமைதி தரக்கூடிய அனைத்து விஷயங்களும் சாதகமாக அமைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணர். கும்பராசி அன்பர்களே, கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். உணர்ச்சி வசப்படுவது, கோபப்படுவது, பிறருக்கு தண்டனை அளிப்பது போன்ற விஷயங்களை இன்றைக்கு நீங்கள் செய்யக்கூடாது. பிறர் தவறு செய்தாலும் கூட அவருக்கு நல்ல முறையிலே நல்ல உபதேசங்களை அளித்து அவரை தேற்ற வேண்டியது, அவரை அந்த தவறிலிருந்து மாற்ற வேண்டியது உங்களுடைய பொறுப்பு என்று நினைக்க வேண்டும். அதே போன்று தெரியாதவர்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். பொதுநல சேவை, பொதுநல எண்ணம் போன்ற விஷயம் கூட இப்போது உங்களிடத்திலே இருக்கும். இப்படியாக பொதுநல அக்கறை எடுத்துக்கொள்வது, அனைவர் மீதும் அன்பு செலுத்துவது, பிறருக்கு உதவிகரமாக இருப்பது என்ற தார்மீக ரீதியான எண்ணங்கள் உங்களிடத்திலே இருக்கும். அதனால் உயர் பதவி, கௌரவ பதவி, பிரபல்யம் போன்ற செல்வங்கள் போன்ற யோகங்கள் உங்களை தேடி வரும். சிறந்த நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு. மீனராசி அன்பர்களே, கல்வி சம்பந்தமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய கல்வி கடனுக்கு இன்றைக்கு முயற்சிக்கலாம். சுப நிகழ்ச்சிகளை தொடங்க வேண்டிய ஒரு தருணத்தில் இருந்தால் அதற்கு தேவையான கடனுக்கும் கூட முயற்சிக்கலாம். தொழிலை விரிவுபடுத்த முடியும். ஆரோக்கியம் சம்பந்தமான பெரிய கோளாறுகளை அறுவை சிகிச்சை செய்து அல்லது தேவையான மருத்துவத்தை எடுத்துக்கொண்டு சரி செய்து கொள்ள முடியும். அப்படியாக எந்த ஒரு காரியத்தை இப்போது நீங்கள் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம், வாய்ப்புகள் அமையும். கேட்கக்கூடிய இடத்திலே கேட்கக்கூடிய உதவிகள் கிடைக்கும். ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்ள விடுப்பு வேண்டும் என்றாலும் கூட அது எளிதாக கிடைக்கும். இப்படியாக கடன் கிடைப்பது, விடுப்பு கிடைப்பது, பிறரிடத்திலே நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் அனுமதி கிடைப்பது, அதனால் உங்களுடைய காரியங்கள் நிறைவேறுவது என்ற நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய சிறந்த நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகா கணபதி. இந்த நாள் அனைவருக்கும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனுசரணை B T M.